Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தாஜ்மஹால் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 5 வரைக்கும் போயிருக்கோம். இப்போ பார்ட் 6 பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வீடியோவில் எதுவும் போட்டு காமிக்க போகிறதில்ல, அப்படியே நான் வாயில் தான் சொல்ல போகிறேன். சொல்கிறத வச்சு நீங்கள் போட்டுட்டு வாங்க. கடைசியாக நம்ம இதை முடிச்சுக்கலாம். இங்கே பாதம் போட 3 அடி ஒயர் எடுத்துக்குங்க. 3 அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த லைனில் கீழே இந்த சைடில் ஒரு பூ விட்டுருங்க, இந்த சைடில் ஒரு பூ விட்டுருங்க. நடுவில் 4 பூ இருக்கும். அந்த 4 பூவுலேயும் 4 லைன் போடணும். 2 லைன் வந்து ஒயிட் கலரில் போடுங்க, 2 லைன் ரெட் கலரில் போட்டுட்டு இங்கே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே இப்படி ஜாயின் பண்ணிவிடுங்க. இதுக்கு 3 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 4 சைடும் போட்டுக்குங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். இதே போல் 4 சைடும் இந்த ஸ்டாண்டு போட்டுக்குங்க. அதுக்கடுத்து நம்ம இங்கே மேலே போட்டோம் இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி சைட்லேயும் போட்டோம். இந்த மாதிரியும் ஒரு பீஸ் போட்டு காமிச்சேன். இதே போல் நீங்கள் 4 பீஸ் போட்டுக்குங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இதில் ஒயர் விட்டுருந்தேன். இந்த மணி வச்சுட்டு நாட் போட்டுட்டு உள்ளே வந்து ஸ்டிக்கு வைக்கணும். ஸ்டிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காட்டன் வச்சதுனால தேவையில்லை, நான் காட்டன் வைக்கல. காட்டன் வைக்காமல் அப்படியே காலியாக விட்டுருக்கேன். அதனால் ஸ்டிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒயரில் இந்த ஒரு ஒரு மணி போட்டுட்டு நாட் போட்டுட்டேன். நான் இது எப்படின்னு இந்த லைனில் போடும்போது கூட உங்களுக்கு காமிக்கிறேன். அதே போல் ஒரு ஒரு மணி ஒன்றும் இல்லை, இருக்கிற ஒயரில் நடுவில் இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் முத்து மணி வச்சுட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ, உங்கள்கிட்ட எந்த கலர் இருக்கோ அதை எடுத்து வச்சு, கோல்டு கலர் இருந்தால் கூட ஓகே, வச்சு நீங்கள் நாட் போட்டுருங்க. இது வரைக்கும் இது ஃபினிஷ். அப்புறம் அதுக்கடுத்து இது ஜாயின் பண்ண சொல்லியிருந்தேன். 5 அடி ஒயர் எடுத்துகிட்டு மேலே இது போட்டிருந்தேன், இந்த பீஸும் இந்த பீஸும் வச்சுட்டு நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மணி கோத்துட்டு 2 சைடு ஒயரையும் 2 சைடில் விடணும். அப்புறம் ஒரு ஒரு மணி கோக்கணும். நம்ம நிறைய ஜாயின் பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கோம். இங்கே அதே போல் 2 லைன் ஜாயின் பண்ணணும். நீங்கள் இந்த 2 லைன் ஜாயின் பண்ணுறதுக்கு 2 பூ போடுறதுக்கு சிரமமாக இருந்தால் ஒரு பீஸில் வந்து ஒரு லைன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சு இன்னொரு லைனில் ஜாயின் பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த எண்டில் வரும்போது 2 பூ வரணும். நிறைய வீடியோவில் ஒரு பூ தான் ஜாயின் பண்ணியிருப்போம், இதில் 2 பூ வரணும். இந்த ரெண்டு ரெண்டு பூவே அப்படியே ஜாயின் பண்ணணும் 4 பக்கமும். அதுக்கேற்ற மாதிரி தான் உள்ளே வந்து நம்ம அந்த ப்ளைவுடோ நோட் புக் அட்டை எது இருக்குதோ உங்கள்கிட்ட அந்த மாதிரி வச்சு பேக் பண்ண சொல்லி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை வச்சு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க.
அதாவது கவர் பண்ணி அந்த கவரை வச்சு உள்ளே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. 4 சைடும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கும் ஒயரோட அளவு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து இங்கே போட்டோம் இல்லைங்களா, இதே போல் இந்த சைடில் இங்கே வந்து இந்த கார்னரில் ஒரு ஒரு பூ விட்டுடணும். இந்த சைடு ஒரு பூ, இந்த சைடு ஒரு பூ விட்டுட்டு இங்கே வந்து 2 பூவில் போட்டோம். இங்கே ஒரே பூவில் 4 மணி பூ ஒரே பூவில் போடணும். இது போடுறதுக்கு 6 அடி ஒயர் எடுத்துக்குங்க. இந்த ஒரு ஒரு சைடும் போடுறதுக்கு 6 அடி ஒயர் எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு 3 பூ போடுங்க. இந்த 4 மணிலையும் 4 மணி பூ 3 லைன் போடுங்க. அதுக்கப்புறம் இங்கே சொன்னேன் இல்லைங்களா, இதே போல் இங்கே போட்டோமே இதே போல் 3 இடத்துல வரும். 3 3 பூ போட்டுட்டு 3 இடத்துல இந்த மாதிரி போட்டுட்டு மேலே வந்து 2 பூ போட்டுட்டு ஒரு பூ ரெட் கலர் போட்டுட்டு அதே போல் மீதி இருக்கிற ஒயரில் ஒரு ஒயிட் கலர் முத்துமணி கோத்துட்டு, ஆனால் ஸ்டிக் வைக்கணும், ஸ்டிக் வைக்கணும். இதில் ஹோல்ஸ் போடணும். முக்கியமாக இதில் வந்துட்டு இங்கே இப்படி இதில் இப்படி ஹோல்ஸ் போட்டுக்கணும். இப்படி ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் நல்லா கூராக இருக்கிற, நான் இது வந்து இந்த கோன் ஊசின்னு சொல்லுவேன், அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை வச்சுட்டு நல்லா இப்படி நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இப்படி வந்து ஹோல்ஸ் போட்டுக்குங்க. ஹோல்ஸ் போட்டுட்டு இதோட சைஸ்க்கு 4 கம்பி எடுத்து வச்சுக்கிங்க. இது வந்து மின்னல் கம்பி தான், ரொம்ப பழைய கம்பி. சால்ட்டு பேப்பர் போட்டு தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்டீல் கம்பி இருந்தாலும் வச்சுக்கிங்க, அது இன்னும் நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி கம்பி தொடப்பு குச்சி மட்டும் வைக்காதீங்க, அது வந்து உடஞ்சிரும். இதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது, ஏன்னா இது வெயிட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கம்பி வச்சுக்கிங்க. ஒரே அளவில் இதோட அளவுக்கு 4 கம்பி கட் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த மாதிரி 4 கம்பி கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் 4 சைடாக வச்சுக்கிங்க. இதை வச்சு இந்த கம்பியை வச்சுட்டு தான் நம்ம இதுக்குள்ளார அப்புறம் மேலே இந்த ஒரு மணி வச்சு நாட் போடணும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்குங்க. 4 சைடாக ஹோல்ஸ் போட்டுட்டு பின்னிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கம்பியை வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த ஒயிட் கலர் முத்துமணி வச்சு நாட் போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு வாங்க.
இங்கே நான் ஏற்கனவே இந்த மாதிரி போட்டு காமிச்சிருக்கேன். அதே தான் இங்கே 3 இடத்துல வரும். அதாவது 3 3 பூ வரும் நடுவில். இங்கே வந்து மூணாவது பூ வந்து கலர் மாற்றணும். ரெட் கலர் வச்சுட்டு மேலே இந்த ஒயிட் கலர் வச்சுக்கிங்க. நான் வந்து இங்கே லைட் வச்சு செட் பண்ணலான்னு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் சிரமமாக இருந்தது, அதனால் வீடியோவில் வாயில் சொல்லியிருக்கேன். அதாவது துளசி மாடம் போட்டோம் இல்லைங்களா, அதில் கேப் வச்ச மாதிரி ஒரு சைடு வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தேன். 4 சைடும் வச்சுட்டு காட்டன் வச்சு ஃபில் பண்ணி இதை ஜாயின் பண்ணிவிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து உள்ளே காட்டன் வைக்கல, உள்ளே லைட் வைக்கலான்னு சொல்லிவிட்டு அதனால் இந்த இடம் இந்த மாதிரி போட்டிருக்கேன். அதனால் 4 பக்கமும் நான் ஸ்டிக்கு வச்சுருக்கேன் இது நிற்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இங்கே காட்டன் வச்சுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம் அடுத்த வீடியோவில். புரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு வாங்க. நானும் இதை முடிச்சுட்டு வந்துடுறேன். இதுக்கு 6 அடி ஒயர் எடுத்துக்கோங்க, இதுக்கு 3 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்து போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து 7வது பார்ட்டில் நம்ம இதை முடிச்சிடலாம், மேலே முடிச்சிடலாம். எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அடுத்த வீடியோவில் தாஜ்மஹால் முடிச்சிடலாம். அதுக்கடுத்து நம்ம ராந்தல் போடலாம். ராந்தல் போட நிறைய கலர் இருக்குது. இந்த கண்ணாடி மணிங்க இந்த மாதிரி 3 கலரில் இருக்குது. இந்த பிங்க் கலர் வந்து நிறைய ஆர்டர் கொடுத்துட்டேன், வாங்கிட்டாங்க. இந்த கலர் இப்போதைக்கு இல்லை. இந்த 3 கலர் இருக்குது. இதில் ஒரு கலர் போட்டு காமிச்சிருக்கேன். இந்த 2 கலருமும் இன்னும் நல்லாயிருக்கும். இதுவும் நிறைய பேர் இந்த ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ வேணும்னு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இதுவும் காலியாக போகுது. இந்த 3 கலர் இருக்குது. இது ஒயிட் கலர், நடுவில் கண்ணாடி வைக்க, இந்த கண்ணாடி வைக்க. உங்களுக்கு வேணுன்ற கலரை நீங்கள் சூஸ் பண்ணி சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். அதுக்கடுத்து ராந்தல் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சகோதரி ரொம்ப நாளாக இலை போட்டு காமிங்க அம்மா, மா இலை போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. இது ஒரு இலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ராந்தல் போடலாம். அதுக்கப்புறம் நம்ம கேல் பொம்மை கேட்டுருக்காங்க. கேல் பொம்மைக்கும் பீட்ஸ் எல்லாம் கொரியர் கேட்டு வாங்கியிருக்காங்க.
அதுக்கடுத்து இந்த கேல் பொம்மை போடலாம். நிறைய பேர் நிறைய கேட்டுகிட்டே இருக்காங்க, வீடு போடுங்கம்மா அப்படின்லாம் சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஈஃபில் டவர் போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம், யாரும் கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நான் நீங்கள் கேட்குறது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன். நம்ம இந்த தாஜ்மஹால் முடிச்சுட்டு இந்த இலை மா இலை ஒரே ஒரு வீடியோ போட்டுட்டு அதுக்கடுத்து ராந்தல் போடலாம். அதுக்கடுத்து இந்த கேல் பொம்மை போடலாம். இந்த கேல் பொம்மைக்கும் இப்போதைக்கு ரெட் கலர் க்ரீன் கலர் இருக்குது. இந்த கோதுமை மணி ஒயிட் கலர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க வாங்கிக்கிங்க. டெய்லியும் நிறைய சகோதரிங்க, அம்மாவுங்க, மகள் மாதிரி சின்ன வயசு இருக்கவங்க எல்லாருமே நிறைய கால் பண்ணி பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று பிரேமா சேகர் அப்படின்றவங்க மும்பையிலேருந்து பேசினாங்க. நல்லா பேசுனாங்க, ரொம்ப நேரம் பேசுனாங்க. இனிமேல் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கு என்னோடய கோலங்கள், இந்த பீட்ஸ் ஒர்க்கெலாம் ரொம்ப பிடிக்குமா. டெய்லி உங்கள் வீடியோ பார்க்காம நான் படுக்க மாட்டேன், ஒரு டெய்லியும் உங்கள் வீடியோ பார்க்காம இருக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல் உங்கள் சேனல் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.